Praise the Lord. இன்னைக்கு உங்களுக்கான வசனம் நான் சொல்றேன். சங்கீதம் ஐம்பதுல பதினாலு பதினஞ்சு. நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருந்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். நம்மளை நேசிக்கிற தேவன் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஆபத்து காலத்துல நம்ம கூப்பிடுவோம், என்னை காப்பாத்துங்க, எனக்கு இந்த பிரச்சனையில விடுதலை கொடுங்க, என்னால அதை சரி பண்ண முடியல, எவ்வளோ தரம் நம்ம கேட்குறோம். அதாவது நம்மளால முடியுதா, அதுக்கு என்ன சொல்யூஷன் கேட்டீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, நீ ஸ்தோத்திர பலியிடு. அந்த காலத்துலலாம் ஆடு மாடை பலி கொடுப்பாங்க. இப்ப நான் ஆடு மாடெல்லாம் உளி உயிர் பலி தர சொல்லலை. வாயினால ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் எவ்வளோ மகிமைப்படுத்த முடியுமோ அவர் செஞ்சதெல்லாம் நல்லதெல்லாம் சொல்லி மகிமைப்படுத்தி ஆயிரம் ஸ்தோத்திர பலி பண்ணுங்க, பொருந்தனை பண்ணுங்க. என்ன பொருந்தனைன்னா, நான் இவ்வளோ காணிக்க தரேன், அதை தரேன், இதை தரேன் எல்லாம் பொருந்தனை சொல்லலை. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கான காரியம் நடந்துருச்சுன்னா ஆண்டவரே என்னால முடிஞ்ச தேங்காய் பாக்கெட்டை நான் சபைகளுக்கு வாங்கி தரேன், இல்லை ஏழைங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரேன், அப்படி பொருந்தனை பண்ணுங்க. ஏழைக்கு கடன் கொடுக்கிறவன் கர்த்தருக்கே கடன் கொடுக்கிறான்னு ஆண்டவர் சொல்றாரு. அதுபடி நீங்க பொருந்தனையா தேங்காய் எண்ணெய் கொடுக்கும் போது நல் நிறைய வியாதிப்பட்டவங்களுக்கு அது ஜெபம் பண்ணி கொடுக்கறாங்க. நிறைய நல்லதுக்கு அந்த பயன்படுத்துறாங்க, அவரோட ரத்தமா சொல்லப்படுறாங்க. அதனால கர்த்தருக்காக நீங்க பொருந்தனை பண்ணுங்க, ஸ்தோத்திர பலியிடுங்க. நீங்க டெய்லி ஆயிரம் ஸ்தோத்திர பலி டைம் கிடைக்கும் போதெல்லாம் பண்ணுங்க, வேலை செஞ்சுக்கிட்டே பண்ணுங்க, தப்பே கிடையாது. அப்போ ஆண்டவர் உங்க இதயத்தை பாக்குறாரு. உங்களுக்கு உடனே நீங்க எந்த விஷயத்துல லாக் ஆயிருக்கீங்களோ, கடனோ வீடோ அது இல்லை இது இல்லைன்னு கேக்குறீங்களா, எல்லாத்துக்கும் சொல்யூஷன் கிடைச்சிரும். எல்லாமே சீக்கிரம் நடந்துரும். ஒரு வாரம் நீங்க ஸ்தோத்திர பலி பண்ணி பாருங்களேன், உடனே ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். இது எனக்கு நடந்திருக்கு, உங்களுக்கும் நடக்கும், நான் நம்புறேன். ஆமென்.